அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் அமீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன் இலா யௌமித்தீன். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹுஸ் ஸமத், லம் யலித் வ லம் யூலத் வ லம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய ஜமாஅத்தே இஸ்லாமி ஹிந்தின் பொறுப்பாளர்களே, அன்பிற்குரிய பல்வேறு பள்ளிகளிலிருந்து வந்து இங்கே இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக்கி கொண்டிருக்கின்ற அருமை இமாம் பெருமக்களே, முத்தவல்லிகளே, அருமை ஜமாத்தினர்களே, இங்கே வக்குப் செய்துவிட்டு அமர்ந்திருக்கின்ற எங்களுடைய அருமை சகோதரர்களே, உரையாற்றிய இமாம் பெருமக்களே, மிகவும் குறிப்பாகவும் சிறப்பாகவும் இந்த இடத்திற்கு சிறப்பு விருந்தினர் என்ற நிலையை பெற்றவர்கள் இங்கே இருக்கின்ற இரண்டு எங்களுடைய சகோதரர்கள் தான். இங்கே இருக்கின்ற இரண்டு சமுதாயத்தைச் சேர்ந்த சமூகத்தைச் சேர்ந்த பொறுப்பாளர்கள் என்ன செய்கிறார்கள், இங்கே இருக்கிறார்கள். அவர்கள் தான் இந்த மேடைக்கு சிறப்பு விருந்தினர்கள் என்பதை நான் இங்கே அறிவி அறிவிக்க விரும்புகிறேன். அவர்களுடைய பெயர் சுப்பிரமணியன் என்ற சகோதரர், இன்னொருவர் பூமிநாதன் சார். அவர்களும் இந்த இரண்டு பேர்கள் தான் இந்த இடத்திற்கு மிகவும் சிறப்பானவர்களாகவும் சிறப்பு விருந்தினர்களாகவும் நாம் பார்க்கிறோம். ஏனென்றால் இதை குலைப்பதற்குத்தான் சில சதிகள் நடந்து வருகின்றன. ஆனால் இது போன்ற கிராமங்களும் தமிழகமும் நம்முடைய உறவுகளும் மிகவும் ஒற்றோடும் உறவோடும் கலந்திருக்கின்ற ஒரு உறவின் வெளிப்பாடுகளை இது போன்ற நிகழ்வுகள் வெளிக்காட்டப் போகும் பொழுது அந்த சதிகள் எல்லாம் சுக்குநூறாக உடைந்து விடுவதற்குண்டான மிக பெரும் உதாரணத்தை இது போன்ற நிகழ்வுகள் காட்டிக் கொண்டிருக்கின்றன. அது மட்டுமல்ல, இதை நாம் நமது சந்ததிகளுக்கும் விட்டு செல்ல வேண்டும். இதை நாம் நமது சந்ததியினர்களுக்கும் விட்டு செல்ல வேண்டும். அந்த அடிப்படையில் உறவுகளும் புரிதல்களும் தொடர்ந்து இருந்தது என்று சொன்னால் நிச்சயமாக நாம் ஒருவருக்கொருவர் இணக்கம் உள்ளவர்களாக வாழ்வதற்குண்டான வாய்ப்பும் சூழலும் இருக்கிறது. அடுத்து இங்கே இருக்கின்ற இந்த பெரியவர்கள் இறைவனின் திருப்தியை நாடி நிரந்தர தர்மம், தொடர்ந்து வருகின்ற தர்மம், சதக்கத்துல் ஜாரியா என்ற நிலையில் இருக்கின்ற மிக உன்னதமான ஒரு மஸ்ஜிதை கட்டி கொடுத்து வக்ஃப் செய்திருக்கிறார். நான் அந்த வார்த்தையை அழுத்தமாக சொல்கிறேன், வக்ஃப் செய்திருக்கிறார். ஆனால் வக்ஃப் குறித்து இப்பொழுது சமூகத்தில் என்ன பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது? அரசியல் நிலைகள் இந்த வக்ஃபை எப்படி திருத்தியும் அல்லது மாற்றியும் புரிய வைத்துக் கொண்டிருக்கிறது என்பதை நிச்சயமாக நாம் அனைவர்களும் உணர்ந்து கொள்ள வேண்டும். உணர்ந்து உணர்ந்து கொண்டிருப்பீர்கள். பாருங்கள், இது ஒரு இடம். இந்த நகரத்திற்கு இருக்கின்ற முஸ்லிம் ஜமாத்திற்கு சொந்தமான ஒரு இடம். இதிலே விருப்பத்திற்குரிய நிலையிலே ஒரு குறிப்பிட்ட தொகையை செலவழித்து மஸ்ஜிதை கட்டியிருக்கின்றார்கள். இது எங்களுக்குத்தான் சொந்தம், அரசுக்குத்தான் சொந்தம், அல்லது இதற்குத்தான் சொந்தம், அதற்குத்தான் சொந்தம் என்ற நிலை வந்தால் என்ன ஆகும்? என்ன சூழல் உருவாகும்? இப்பொழுதுதான் ஹஸரத் அவர்கள் குறிப்பிட்டு காமித்தார்கள், அலி பாதுஷா நுண்மை சாப் அவர்கள், இது எந்த சேவைக்காக வேண்டி பயன்பட வேண்டும் என்று குறிப்பிட்டு காமித்தார்கள். அப்படிப்பட்ட சேவைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பொழுது யார் அதை நிர்வகித்து நிர்வகித்து அந்த சேவைகளை வெளிப்படுத்த முடியும்? ஆக இப்படி தப்பு தவறுமாக யோசித்து சமூகங்களுக்கு மத்தியிலே பிரிவினைகளை உண்டாக்கி அதனால் அரசியல் லாபம் அடைவதற்குண்டான எந்த சூழலையும் உருவாக்காமல் பாதுகாக்க வேண்டிய மிக பெரும் கடமை அனைத்து சமூகத்தினர்களுக்கும், குறிப்பாக இது போன்ற நல்லுள்ளம் படைத்தவர்களுக்கும் ஆளுங்களுக்கும் மற்றவர்களுக்கும் உண்டு என்பதையும் நாம் இங்கே நினைவூட்டலாக நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். அடுத்த விஷயம், அருமை சகோதரர்களே, பள்ளி என்று வந்துவிட்டாலே வணக்கம் என்ற நிலையிலே சுருக்கப்பட்ட விஷயத்தை மௌலவிகள் இருவர்களும் இங்கே சுட்டிக்காட்டினார்கள். ஆம், பள்ளி என்பது வெறும் தொழுகைக்காக வேண்டி மட்டுமல்ல, அனைத்திற்கும் ஆனதும் என்பதை தெளிவாக சொல்லி காண்பித்து விட்டார்கள். மூன்று விஷயத்தை அவர்கள் குறிப்பிட்டு காண்பித்தார்கள். மூன்று விஷயத்தில் வணக்கத்தை சொன்னார்கள், அதற்கப்புறம் கல்வியை சொன்னார்கள், அதற்கப்புறம் மக்கள் சேவையை குறிப்பிட்டு காமித்தார்கள். இதை தொடர்ந்த இன்னொரு மூன்று ஒன்றை அதை தொடர்ந்து, அது இல்லாமல் அதை தொடர்ந்து அதை சேர்த்து இன்னும் மூன்று ஒரு விஷயம் என்ன செய்கிறது இருக்கிறது. அது அரபியிலே குர்பத் என்று சொல்வார்கள், அடுத்து ஹித்மத் என்று சொல்வார்கள், அடுத்து தாவத் என்று சொல்வார்கள். குர்பத் என்றால் நெருக்கம், சகோதரத்துவம், நெருங்கி பழகுதல், ஒருத்தரை ஒருத்தர் புரிந்து கொள்ளுதல், இதுதான் குர்பத் என்று சொல்வது. பழகிவிட்டாலே உதவிக்குண்டான உள்ளம் வந்துவிடும், உதவிக்குண்டான உள்ளம் வந்துவிடும். பழகிவிட்டாலே இரக்கத்திற்குண்டான சூழல் வந்துவிடும். பழக்கின் பழக்கத்தின் நோக்கம் புரிந்து விட்டாலே ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழல் உருவாகிவிடும். அந்த அடிப்படையில் ஒருவரை ஒருவர் நெருக்கமாக புரிந்து கொள்ளுதல், அவர்களுக்கு மத்தியில் குடுக்கல் வாங்கல் உதவிகளை செய்து கொள்ளுதல், அத்துடன் தன்னை பற்றி உண்டான விவரத்தை, தன் மார்க்கம் பற்றி உண்டான விவரத்தை, தன் கொள்கை பற்றி உண்டான விவரத்தை, தன் வணக்கம் சம்பந்தப்பட்ட விவகாரத்தை ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ள போகும் பொழுது நிச்சயமாக அங்கே வெறுப்புக்குண்டான ஒரு சூழல் உருவாகாது, விருப்புக்குண்டான உறவுக்குண்டான ஒரு சூழல் தான் உருவாகும். அப்படிப்பட்ட ஒரு சூழலை இங்கே மரவாய்க்குடி உருவாக்கி வைத்திருக்கிறது என்பதை கண் சாட்சியாக இங்கே பக்கத்து ஊர்களில் இருந்து முஸ்லிம் ஜமாத்தினர்களும், இந்த ஊரிலிருந்து முஸ்லிம் அல்லாத தொப்புள் கொடி உறவு சகோதரர்களும் ஒருங்கிணைந்து கலந்து கொள்ளக்கூடிய ஒரு சாட்சியையும் இங்கே நாம் என்ன செய்கின்றோம், பார்க்கிறோம். அன்பிற்குரிய அருமை சகோதர சகோதரிகளே, ஒரு விஷயத்தை நாம் இங்கே நினைவில் கொள்ளலாம். என்னவென்றால், பொதுவாக உலகத்தில் உள்ள அத்தனை பொருட்களும் ஆராய்ச்சி செய்யப்படுகிறது, ஆய்வு செய்யப்படுகிறது. இப்பொழுது கீழடியில் கூட ஆய்வு செய்யப்பட்டது. அந்த ஆய்வின் வெளிப்பாட்டை வெளிப்பட விடாமல் தடுக்கவும் செய்யப்பட்டது. ஆனால் இது போன்ற ஆய்வுகள் மனித நலனுக்கு பயனளிக்கின்ற விதத்தில் அதிகமாக இருக்கலாம். அப்பொழுதெல்லாம் நாம் தொழுதோம் என்று சொன்னால் பின்னால் முக்கப்பீர்கள் இருப்பார்கள். அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டினா யார் எவ்வளவு வரைக்கும் சத்தம் கேட்குமோ, அதுக்கப்புறம் அந்த சத்தத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு சத்தம் கேட்கறதுக்கு அல்லாஹ் அக்பர் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அங்க சத்தம் கேட்கும், அங்க சத்தம் கேட்கும், அவ்வளவுதான். ஆனால் இந்த ஒளி கண்டுபிடிக்கப்பட்டதற்கு பின்னால் இப்பொழுது அபரிதமாக அது என்ன செய்கிறது, போகிறது. அரிக்கல் லாம்பும் குத்து விளக்குகளும் சிமிலி விளக்குகளும் வைக்கப்பட்டிருந்த காலகட்டம் மாறி லைட்டு இப்ப எல்இடி என்றெல்லாம் மாறிவிட்டது. இப்படி ஒவ்வொன்றும் ஆராய்ச்சி செய்யப்பட்டு ஒவ்வொன்றும் அது மனிதனுக்கு பயனளிக்கக்கூடிய அதை பயன்படுத்தப்படுகின்ற ஒரு சூழல் உருவாகுவதை பார்க்கலாம். செவ்வாய் கிரகத்தில் தண்ணீர் இருக்கிறதா, சந்திரனில் போய் குடி குடிய வர முடியுமா என்றெல்லாம் மக்கள் ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். இருநூறு கிலோமீட்டர் போகின்ற ராக்கெட்டுகளை உருவாக்கியவர்கள் இரண்டாயிரம் கிலோமீட்டர் தாக்குகின்ற அளவிற்குண்டான ராக்கெட்டை உருவாக்கி வைத்திருக்கிறேன் என்று பயமுறுத்துகிறார்கள். நான் ஏன் இந்த விஷயத்தை குறிப்பிட்டு காமிக்கிறேன் என்று சொன்னால், அது மட்டுமல்ல, ஒரு பழத்தை சின்னதை பெரிதாக்குவதற்கு ஆராய்ச்சி செய்து ஹைபிரிட் ரீதியிலே பழத்தை கொடுக்கிறார்கள். அந்த காலத்திலே கோழிகள் எல்லாம் வளர்த்து அறுத்து சாப்பிட்ட காலம் போய், ஏன்னா கோழி வளர்றதுக்கெல்லாம் இப்ப இடம் இல்லை. இப்பொழுது பண்ணைகளிலே உருவாக்கப்பட்டு நமக்கு தேவையானவைகளை டஜன் கணக்கிலே டன் கணக்கிலே கொண்டு வந்து தரக்கூடிய அளவிற்குண்டான ஒரு சூழல் உருவாக்கப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். நான் ஏன் இந்த விஷயத்தை சொல்லி காமிக்கிறேன் என்று சொன்னால், இப்படி படைக்கப்பட்ட பொருள்களை ஆராய்ச்சி செய்து ஆராய்ச்சி செய்து இந்த மனிதனுக்கு பலன் உள்ள வகையில் அது தரப்படுகிறது என்று சொன்னால், படைத்தவன் குறித்து ஆராய்ச்சி செய்யப்படுகிறதா? யார் படைத்தான்? இவன் ஆராய்ச்சி செய்ததை யார் படைத்தார்கள்? அப்படி என்றால் படைத்தவன் எப்படிப்பட்டவன்? படைத்தவனுடைய ஆற்றல் எந்த அளவுக்கு இருக்கும்? படைத்தவனுடைய வழிகாட்டுதல் இந்த மக்களுக்கு எவ்வாறு இருக்கும்? படைக்கப்பட்டதின் வழிகாட்டுதல், படைக்கப்பட்டதின் பொருள் இந்த மனிதனுக்கு பயனளிக்கிறது என்று சொன்னால், படைத்தவனின் நிலை குறித்து மக்கள் ஆராய்ச்சி செய்வதில்லை. படைத்தவனின் சக்தி குறித்து மக்கள் ஆராய்ச்சி செய்வதில்லை. ஆகவேதான் இறையது எல்லாம் சக்தி என்ற ரீதியிலே பயந்து கொண்டிருக்கின்றான், அல்லது சக்தி என்ற ரீதியிலே ஏமாற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்றான். ஆனால் படைத்தவன் யார்? அதுதான் இந்த பள்ளிவாசல் பறைசாற்றிக் கொண்டிருக்கிறது, படைத்தவனை அறிமுகப்படுத்திக் கொண்டிருக்கின்றது. யார் படைத்தவன் என்ற ரீதியிலே படைத்தவன் ஒருவனாகத்தான் இருக்க முடியும் என்ற அந்த நிலை. அப்பொழுதுதான் அவனால் படைக்கப்பட்ட அனைவர்களும் சமம் என்ற ஒரு தியரியை நாம் மக்களுக்கு முன்னால் சொல்ல முடியும். ஜாதிய உணர்வுகள் இல்லாத ஒரு சூழலை படைத்தவனின் மூலமாக மட்டுமே என்ன செய்ய முடியும்? வெளிப்படுத்த முடியும். ஆக படைத்தவனின் அறிவு விளங்கிக் கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த பள்ளிவாசல் பறைசாற்றிக் கொண்டிருக்கிறது. குல், நபியே அவனுக்கு சொல், ஹுவல்லாஹு அஹத், அவன் அல்லாஹ் ஒருவன், படைத்தவன் ஒருவன், அல்லாஹு ஸமத், எல்லாருடைய தேவையும் அவனிடத்தில் தான் இருக்கிறது, அவனுக்கு யாரிடத்திலும் தேவையில்லை. லம் யலித், அவன் பெறவும் இல்லை, வலம் யூலத், அவன் பிறக்கப்படவும் இல்லை, வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத், இந்த உலகத்தில் அவனுக்கு நிகர் யாரும் இல்லை. அவ்வளவுதான். இறைவனின் தத்துவத்தின் அம்சத்தை மிக தெளிவாக பறைசாற்றுகின்ற அந்த நிலையைத்தான் அருமை சகோதர சகோதரிகளே இஸ்லாத்தின் கொள்கையாக பிரகடனப்படுத்தப்படுகிறது. இதிலே யாருக்கு ஆட்சேபம்? இதிலே என்ன வெறுப்பு இருக்கிறது? எவ்வளவு விருப்பும் அரவணைப்பும் இதிலே இருக்கிறது என்பதை பார்க்கலாம். என்னையும் உன்னையும் இறைவன் தான் படைத்தான், கருப்பனையும் வெள்ளையையும் இறைவன் தான் படைத்தான். எல்லா மொழிகளும் சமமானவை. என் மொழி உயர்ந்தது, உன் மொழி தாழ்ந்தது என்ற நிலை அல்ல. அரபியனும் அரபி அல்லாதவனும் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் அல்ல என்ற இந்த சமத்துவ தத்துவத்தை அன்பிற்குரிய அருமை சகோதரர்களே ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளப் போகும் பொழுது மிக சரியான சூழலில் நாம் ஒருவரை ஒருவர் புரிந்து நாம் செயல்படுகின்ற ஒரு சூழலை இறைவன் இந்த மார்க்கம் உருவாக்கியிருக்கிறது என்பதை தவிர வேறொன்றும் இல்லை. அன்பிற்குரிய அருமை சகோதர சகோதரி, இரண்டாவது மிக முக்கியமான இன்னொன்று, அதுதான் தூதத்துவம் என்று சொல்லப்படுகிறது. அதாவது நீங்கள் பார்க்கலாம், ஒரு பொருள், இந்த ஒரு மொபைல் மார்க்கெட்டுக்கு வருகிறது என்று சொன்னால் அதை சரி செய்வதற்கும் எப்படி இயக்க வேண்டும் என்பதற்கும் உண்டான ஒரு வழிகாட்டுதலை அந்த மொபைல் நிறுவனமே உங்களுக்கு தரும். அந்த மொபைல் நிறுவனமே உங்களுக்கு தரும். அதை வைத்துத்தான் அத்தனை சர்வீஸ் சென்டரிலும் சரி செய்ய முடியும். ஆண்ட்ராய்டில் அதாவது அப்லோட் ஆகுவது ஆப்பிளில் அப்லோட் ஆகாது. இப்பொழுது உள்ள இளைஞர்களுக்கு நன்றாக தெரியும். அந்த வெர்ஷன் அங்கே ஆகாது, செல்லாது, உள்ளே வராது. காசு கொடுக்காமல் சிலது செய்யாது, அப்லோட் ஆகாது. ஆகவே விதி என்று வைத்திருப்பான். நான் ஏன் இதை குறிப்பிட்டு காமிக்கிறேன் என்று சொன்னால், அவனுக்கு தான் அதிலே என்ன பிரச்சனை வரும் என்று தெரியும். ஏன்னால் அவன் தான் உருவாக்கியவன். அதை தெரிந்தவர்கள் தான் அதை கொண்டுதான் அதை சரி செய்ய முடியும். அதை கொண்டுதான் அதை சரி செய்ய முடியும். அந்த நட்டுக்கு அவன் கொடுக்கின்ற அந்த திருப்பணி தான் அமையும் அது. ஆக ஒரு பொருள் மார்க்கெட்டிற்கு வருகிறது என்று சொன்னால் அந்த பொருளை உருவாக்கியவன் தருகின்ற வழிகாட்டுதல் மட்டுமே அதை அதனுடைய பிரச்சனைகளை சரி செய்ய முடியும் என்று சொன்னால், இந்த மனிதன் எவ்வளவு பெரிய பிரச்சனைகளுக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறான். இந்த மனிதனுடைய வாழ்க்கையும் சூழலும் தொடர்புகளும் அவனுடைய பயணமும் அவன் சாப்பிடுகின்ற உணவு உணவுகளும் அவன் உறவு கொள்கின்ற பல்வேறு விதமான முறைகளும் எவ்வளவு இருக்கிறது, எவ்வளவு இருக்கிறது. இதற்கெல்லாம் நானே முடிவு செய்து கொள்ள முடியுமா? இதற்கெல்லாம் வேறொருவர் முடிவு செய்ய முடியுமா? இதற்கெல்லாம் இன்னொரு, அதாவது வானத்திலிருந்து யாராவது குதித்து முடிவு செய்ய முடியுமா? அல்லது மிருகம் எனக்கு உதவி செய்ய முடியுமா? எனக்கு வழிகாட்ட முடியுமா? ஒரு மனிதன் மட்டும் இன்னொரு மனிதனுக்கு வழிகாட்ட முடியுமா? இல்லை. படைத்தவன் தான் வழிகாட்ட முடியும், படைத்தவன் தான் வழிகாட்ட முடியும். ஆகவேதான் படைத்தவன் படைத்துவிட்டு சும்மா இருக்காமல் திருக்குர்ஆன் வேதத்தின் மூலமாக அவனுடைய தூதர்களின் மூலமாக வழிகாட்டுதல்களை வழங்கி இந்த மக்களை நேர்வழிப்படுத்த சொல்கிறான். இந்த மக்கள் நேர்வழி அடைய வேண்டும் என்று இறைவன் விரும்புகிறான். தவறின் பக்கம் செல்லக்கூடாது என்று இறைவன் விரும்புகிறான். ஆகவே இந்த உலகம் அனைத்திற்கும் ஆகமாக்கப்பட்டது, தவிர்க்கப்பட்டது, தேவையில்லாதது என்பதை எல்லாம் அந்த படைத்தவன் தான் சொல்லித்தர முடியும் என்ற இரண்டாவது தத்துவத்தை இஸ்லாம் எடுத்து வைக்கிறது. இதில் என்ன தவறு இருக்கிறது, இதில் என்ன விமர்சனம் இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து பார்க்கலாம். மூன்றாவது தத்துவம் என்பது, இந்த உலகத்திலே ஒவ்வொரு மனிதனும் தான் செய்வதற்கு என்னை தண்டிப்பதற்கு ஆள் இல்லை. ஏனென்றால் நான் தான் தண்டிப்பவன், நான் தான் ஜட்ஜி, நான் தான் ஆட்சி அதிகாரத்தின் தலைமை பீடத்தில் இருக்கின்றவன், நான் தான் மன்னர். என்னை விட்டு யாரும் என்னை தண்டிப்பதற்கு எவனுக்கு உரிமை இல்லை என்ற ரீதியில அனைத்து அநியாயத்தையும் அட்டூழியங்களையும் மக்கள் உரிமை மீறல்களையும் அனைத்தையும் செய்து கொண்டிருக்கின்ற பல பேர்களை பார்க்கிறோம், பல பேர்களை பார்க்கிறோம். தண்டிக்கப்பட்டவனும், அதாவது அவனால் கொடுமைப்படுத்தப்பட்டவனும் இறந்து விடுகின்றான், கொடுமைப்படுத்தியவனும் இறந்து விடுகின்றான், கொடுமைப்படுத்திய அரசனும் இறந்து விடுகின்றான், இவனும் இறந்து விடுகின்றான், லாக்கப்பிலே வைத்து கொலை செய்தவனும் இறந்து விடுகின்றான், கொலை செய்யப்பட்டவனும் இறந்து விடுகின்றான். ஒரு தண்டனையும் ஒன்றும் கிடைக்கவில்லை என்று சொன்னால் இந்த உலகத்திலே தீமையை தட்டி கேட்பதற்கு ஆள் இல்லை என்று சொல்லி தடியெடுத்தவன் எல்லாம் தண்டல்காரன் என்ற ரீதியிலே இந்த உலகம் ஒரு குழப்பத்திற்கும் பிரச்சனைக்கும் அநியாயத்திற்கும் ஆளாகிவிடாதா அன்பிற்குரிய அருமை சகோதர சகோதரிகளே? ஆகவேதான் மூன்றாவது தத்துவத்தை இஸ்லாம் சொல்கிறது. இல்லை, இந்த உலகத்திலே நீங்கள் மரணித்தாலும் எந்த இறைவன் உங்களை படைத்தானோ அதே இறைவன் மீண்டும் எழுப்பி மீண்டும் எழுப்பி மீண்டும் எழுப்பி இந்த உலகத்தில் நீ என்னென்ன தவறுகள் செய்தாய் என்பதற்குண்டான அத்தனை அத்தாட்சிகளையும் அவனுக்கு காண்பித்து அதற்குண்டான தண்டனை மரணத்துக்கு பின்னால் உண்டான வாழ்க்கையில் கிடைக்கும் என்ற ரீதியிலே அச்சப்பட்டு அச்சப்பட்டு இந்த உலக வாழ்க்கையை அவன் தேர்ந்தெடுத்தால் அநியாயமாக ஒருத்தனை அடிப்பதற்கு கைவருமா? சுரண்டுவதற்கு கைவருமா? அவனை அபியூஸ் செய்வதற்கு மனம் வருமா? சிறு குழந்தைகள் என்று பாராமல் அவர்களை அந்த பாலியல் துன்புறுத்தலுக்குண்டான மனம் இழுப்பதற்குண்டான வாய்ப்பு வருமா? இல்லை. படைத்தவன் பார்த்துக் கொண்டிருக்கிறான். இங்கு எனக்கு தண்டனை கிடைக்காவிட்டால் மறுமையில் தண்டனை கிடைக்கும் என்ற அந்த உணர்வை வெளிப்படுத்துகின்ற இந்த தத்துவம் பொய்யானதா? இந்த தத்துவம் குழப்பமானதா? இந்த தத்துவம் இல்லாததா? ஆக பேரன்புமிக்க அருமை சகோதரர்களே, இதைத்தான் இந்த பள்ளிவாசலுக்கு இந்த பள்ளிவாசலிலே சொல்வதற்கும் செய்வதற்கும் முயற்சிக்கின்றார். ஆகவே பேரன்புமிக்க அருமை சகோதர சகோதரிகளே, நாம் இங்கே குர்பத் என்ற ரீதியிலே இணக்கமாகி ஹிதுமத் என்ற ரீதியிலே ஒருவருக்கொருவர் உதவியாளர்களாக மாறி தாவத் அழைப்பு என்ற ரீதியிலே தங்கள் இந்த கருத்துக்களை சிந்தனைகளை மக்களிடம் கொண்டு போய் சேர்த்து உண்மையை நிலைநாட்டுவதற்குண்டான ஒரு சூழலை உருவாக்கி உறவுகளை பேணுவதற்கும் உண்மைகளை புரிந்து கொள்வதற்கும் உண்டான வாய்ப்பையும் சூழலையும் வல்ல இறைவன் இந்த பள்ளிவாசல் மையத்திலிருந்து துவங்குவதற்கு அருள்பாலிக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையுடன் நிறைவு செய்து கொள்கிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கு.